திறந்து வைப்போம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. அவ்வளோதாங்க, நம்மளோட கிரேவி அருமையாக ரெடி ஆகிட்டு. அடாடாடாடா எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டைமில் அதை நம்ம இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துலேயும் வச்சு சாப்பிடலாம். அருமையான இது வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம ஃபைனலாக புதினா தலையை கொஞ்சம் போட்டு அது ஒரு நல்ல வாசமாக இருக்கும். கொத்தமல்லி தழையை அப்படி மலை மாதிரி தூவி. ஸோ நம்ம இப்போ வந்து நம்மளுக்கான இட்லி எடுத்தாச்சு. நம்மளும் கொஞ்சம் வச்சு சாப்பிடுவோம். இதை வந்து நான் வந்து லைட்டாக உங்களுக்காக சாப்பிட்டு காட்டுறேன். எப்படி இருக்கு பாருங்க, கறியை பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? ஃபஸ்ட்டு இந்த மசாலாவில் இட்லி வச்சு குழச்சி இப்படி நல்லா குழச்சி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பன்னியோட வாறு. வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வெயில் வேறு அதிகமாக இருக்கிறனால சித்திரை மாதம்னாலே சும்மா வெயில் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இன்றைக்கி பன்னிக்கறி எடுத்து சாப்பிட போகிறோம். பன்னிக்கறி நிறையா வெயில் காலத்தில் நிறையா சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்ப்போம். அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா பன்னிக்கறி எடுத்தாச்சு, அரை கிலோ வச்சுருக்கோம் பன்னிக்கறி. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா தக்காளி பொடுசாக வெட்டி வச்சுக்கிடுங்க, ஒரு நாலு தக்காளி வச்சுக்கிடுங்க. அப்புறம் பல்லாரி ஒரு கால் கிலோ எடுத்துக்கிடுங்க. மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கிடுங்க. கொஞ்சமாக புதினா வச்சுக்கிடுங்க. கொத்தமல்லி தழை எடுத்துக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிடுங்க. கருவேப்பிலை எடுத்துக்கிடுங்க. கடலை எண்ணெய் எடுத்துக்கிடுங்க. அப்புறம் மட்டன் மசாலா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து இதான் மட்டன் மசாலா. ஸோ இது வந்து கரம் மசாலா, அப்புறம் சில்லி சிக்கன் மசாலா எடுத்துக்கிடுங்க. ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து சூப்பரான கிரேவி செய்ய போகிறோம், பன்னிக்கறி கிரேவி. வாங்க வீடியோக்குள்ள போவோம். சரி வாங்க, நம்ம இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன திறந்தீங்களா இல்லையா? சரி திறந்து தான் வச்சுருக்காங்க. அடுத்தாப்புல நம்ம சட்டி வச்சுக்கலாம். பன்னிக்கறிக்கு எப்பவுமே ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம கறியை போடுவோம். சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். சட்டி சூடாகிட்டு இப்போ நேராக வந்து நம்ம பன்னிக்கறி எடுக்கிறோம். போட்டலாமா? அடாடா, சும்மா அல்வா துண்டு மாதிரி வெட்டி இருக்கு. சும்மா எவ்வளோ வாங்கி கறி இது வாறு, இதெல்லாம் கொழுப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இது நல்லா இதில் அப்படியே பெரட்டிக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், இதுலேருந்து ஒரு கொழுப்பு உருவாகி அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம பண்ணுறோம். இங்கே பாருங்கள், தண்ணி நம்ம தண்ணியே ஊற்றலை, அதுக்குள்ளே கொழுப்பு எப்படி உருகிட்டு வருது. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனோன்னு எவ்வளோ கொழுப்பு வந்துருக்கு பாருங்க. வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் இதுக்கு எண்ணெயே ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே நல்லா வரட்ட வரட்ட வேறு லெவலில் இருக்கும். பாருங்க எவ்வளோ கொழுப்பு இருக்கு பாருங்க. பாருங்க கேமராவை, இதான் நம்ம எண்ணெயை ஊற்ற வேண்டியதில்லை, அவ்வளோ கொழுப்பாக இருக்கும். அரை சதவீதம் வெந்துட்டு பார்த்துக்கிடுங்க. இந்த டைமில் நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பாருங்க, அப்படியே வெங்காயமும் கறியும் நல்லா வெந்துக்கிட்டே இருக்குது. எப்படி பாருங்க, வெங்காயம்லாம் எப்படி ஆகிட்டு பாருங்க. போட்டு அஞ்சு நிமிஷத்தில் கொழுப்பில் அப்படியே உருகிட்டு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு மூணு போட்டால் போதும். அப்புறம் வந்து தக்காளி. ஏன்னா தக்காளியும் நல்லா வதங்கணும், அப்படின்னா தான் நம்மளுக்கு கிரேவி அதிகமாக கிடைக்கும். அப்படியே வதங்கிட்டு இப்போ நம்ம மறுபடியும் ஒருக்கா கிளறி விட்டுக்கிட்டு இந்தாங்க தக்காளிலாம் நல்லா மசைய ஆரம்பிச்சு சூப்பராக இருக்குது. தேவையான அளவு சால்ட்டு போட்டுருவோம், உப்பு. ஏன்னா அப்புறம் தான் கறியில் உப்பும் பிடிக்கும், கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் வதங்கும். ஸோ அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்படியே எல்லாமே நல்லா கரைய ஆரம்பிச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நம்ம கடைசிலையும் ஒருக்கா போடணும், இப்பவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம எப்படி இருக்கு பாருங்க, அல்வா துண்டு மாதிரி நம்ம தக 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 தகன்னு மின்னுதான். அப்படியே வேகட்டும்.
அங்கே முன்ன போ. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் தான் கறியோட மணமே வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கிறோம். அடாடா, இஞ்சி பூண்டு போட்டோடனே சும்மா மணக்க ஆரம்பிச்சு. அடுத்தாப்புல மட்டன் மசாலா போட்டுக்கலாம். இது ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க, ஆனால் நல்லாயிருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோடனே அப்படியே அடிபிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம கொஞ்சம் விடாமல் கிண்டணும். எல்லாமே நல்லா கரைஞ்சி. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுருக்கேன். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்குள்ள நம்ம கரம் மசால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காக தான் கரம் மசால். இதையும் நல்லா போட்டு கிளறி விட்டுக்கலாம். எப்படி இருக்குது? அடாடா. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். சரி, இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இது ஒரு கால் மணி நேரம் நல்லா அவியணும். அவிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு அழகான பன்னி கிரேவி ரெடி ஆயிரும். ஸோ ஒரு கால் மணி நேரம் கழிச்சு இது ஒரு மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் அவிய விடுவோம். திறந்து பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? அடாடா, சும்மா தக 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 தகன்னு மின்ன ஆரம்பிச்சு. வா, எப்படி இருக்குது? அவ்வளோதாங்க. இப்போ அந்த டைமில் நம்ம கொஞ்சமாக சில்லி சிக்கன் மசாலா போட்டுக்கணும். கொஞ்சம் போடுறோம், ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுருவோம். இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம். ஸோ ஃபைனலாக நம்ம அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இப்போ திறந்து வைப்போம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. அவ்வளோதாங்க, நம்மளோட கிரேவி அருமையாக ரெடி ஆகிட்டு. அடாடாடாடா, எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டைமில் அதை நம்ம இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துலேயும் வச்சு சாப்பிடலாம். அருமையான இது, வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம ஃபைனலாக புதினா தலையை கொஞ்சம் போட்டு அது ஒரு நல்ல வாசமாக இருக்கும். கொத்தமல்லி தழையை அப்படி மலை மாதிரி தூவி.
ஸோ ஃபைனலாக நம்மளோட பன்னிக்கறி ரெடி ஆகிட்டு எப்படி இருக்கு பாருங்கம்மா, தக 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 தகதான்னு இருக்கா? ஸோ இதை வந்து நம்ம இன்னைக்கு வந்து நம்ம மனோஜ் தான் டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறாரு. ஸோ அவருக்கான இட்லி மூணு குடிங்க. ம் அடா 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 அடா. ம் சாப்பிடுங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு? அருமையாக இருக்கா? ஏன் ரொம்ப சுடுதா? கறி எப்படி இருக்குது பாருங்க, வெந்திருக்கா பாருங்க. சாப்பிட்டு பாருங்க வெந்துட்டான்னு.
செம்ம டேஸ்ட்டு.
நல்லா இருக்கா? வார் எடுங்க, வார் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அது எப்படி இருக்கு?
ம்
சும்மா வெயில் காலத்துக்கு தர்பூசணி மாதிரி. ஐயோ
ஜம்முன் இருக்கு. ம்.
நெய்யா உருகுதா? ம் ம்
கறி எடுத்து வச்சு சால்னாவோட எடுத்து
ம் சரி,
ம்
அமுக்கும்போது எப்படி இருக்கு?
செம்ம டேஸ்ட்டு.
ம் வெயிலுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப சூடு குறையும். ஸோ எல்லோரும் நீங்களும் குழந்தைங்களுக்கும் எடுத்து கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
எப்படி இருக்கு?
வேற லெவல்.
ம் சரி, அவர் சாப்பிட்டு முடிக்கட்டும். ஸோ நம்ம இப்போ வந்து நம்மளுக்கான இட்லி எடுத்தாச்சு. நம்மளும் கொஞ்சம் வச்சு சாப்பிடுவோம். இதை வந்து நான் வந்து நிறைய சாப்பிடக்கூடாது, அதனால் லைட்டாக உங்களுக்காக சாப்பிட்டு காட்டுறேன். எப்படி இருக்கு பாருங்க, கறியை பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? ஃபஸ்ட்டு இந்த மசாலாவில் இட்லி வச்சு குழச்சி இப்படி நல்லா குழச்சி ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வேறு பன்னியோட வாறு
தட்டு பண்ணி.
ம் அப்படியே அல்வா துண்டு மாதிரி போயிட்டே இருக்கும். நல்லா பிரட்டி இந்த கறியை உள்ளே வச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வெயில் நேரத்தில் நீங்கள் நிறைய இதே மாதிரி சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது, எந்த ஒரு இதுவும் வராது. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி பன்னிக்கறி கிரேவி எடுத்துருக்கோம். கொஞ்சமாக கிரேவி வச்சுருக்கோம். ஊற்றி இந்த இட்லி அது கூட வச்சு பிசைஞ்சு அடா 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 இட்லிக்கும் அந்த பன்னிக்கறிக்கும் எங்கேயோ கொண்டு போயிட்டுருக்கு. இதுக்கு மேலே அந்த கறி ஒன்று வச்சு அப்படியே மூடி ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இதுக்கு கடைசியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும், அதை நாங்கள் ஊற்ற மறந்துட்டோம். நீங்களும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விட்ருங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு கறி வீடியோவில் சந்திப்போம். பாய்.